வேலைக்கு செல்லும் பெண்கள். ஏன்னா பெண்கள் இன்னைக்கு பல வேலைகளுக்கு போகிறாங்க. வேலைக்கு செல்லும் பெண்ணுனா ஏதோ ஆஃபீஸுக்கு பேக் மாட்டிட்டு போகிற பெண்களை மட்டும் நான் சொல்லலை. வயக்காட்டுக்கு வேலைக்கு செய்யக்கூடிய பெண்களும் வேலைக்கு செல்லும் பெண் தான். வீட்டு வேலைகளுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களும் வேலைக்கு செல்லும் பெண் தான். அதுபோல் சிறு சிறு வேலைகளுக்கெல்லாம் செல்கின்ற பெண்களும் வேலைக்கு செல்கின்ற பெண். அதனால் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் எங்கள் பேச்சாளர்கள் இன்று பேச போகிறார்கள். வேலைக்கு செல்லும் பெண்கள் என்ற அணியிலே தன்னுடைய கருத்துக்களை வழங்க முத்துக்குமரன் வருகிறார்.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேரிடினும், கட்டி இழுத்து கால்கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ. தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்ன கும்பலையும் ஊதுற அடுப்பையும் சேர்த்து வச்சு கொளுத்திட்டு நீங்க உட்கார்ந்துருக்க. நீங்க எங்கே ஊதுற அடுப்பை பார்க்க முடியுது? எல்லாம் கேஸ் இண்டக்ஷனு. அதுலயும் வீட்டில் பொம்பளை பிள்ளைய சமைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? பாதிக்கு பாதி ஆம்பளையால் தான் சமைக்கிறான். கொஞ்சம் குறைச்சி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன் ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு தடுக்கி விழுகிற இடம் பூரா இன்ஜினியரிங் காலேஜ். நானும் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். ஆனால் அதுக்கு ஈக்குவலாக இருக்க இன்னொரு காலேஜ் என்ன தெரியுமாங்கய்யா? கேட்ரிங் காலேஜுங்கய்யா. அது என்ன தெரியுமா? சமைக்க சொல்லி கொடுக்குற காலேஜ். அங்கே போய் பாருங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆம்பளை பிள்ளை தான் படிக்கிறாங்க. எதுக்கு? படிக்கும் போதே பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். அதுக்கு நினைக்கிறீங்களா? கிடையாதுங்கய்யா. சம்பாரிச்சு கொட்டுறதெல்லாம் பொம்பளை பிள்ளைய பாக்குதுங்க. அதுக்கு சமைச்சு கொட்டுற வேலையவாவது நம்ம பார்ப்போம்னாங்கிற ஒரு நம்பிக்கையிலாயா பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் சொல்றோம், வண்டிக்கு தேவை டயரு, வேலைக்கு போற பிள்ளையனாவே ஃபயருங்கய்யா. ஒரு இருபது முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி பெண்களுடைய நிலை எப்படிங்கய்யா இருந்துச்சு? ஒரு அம்மா பஸ்ல ஏறுது ஒரு ஆறு ஏழு பிள்ளைங்களோட. அப்ப கண்டக்டர் கேட்கிறாரு, என்னம்மா எதுவும் ஊர் திருவிழாவா, ஊர்ல இருக்க பிள்ளைகளை பூரா கூட்டிட்டு ஏறுறீங்களே அப்படிங்கிறார். உன் கண்ணுல கொல்லிய வைக்க பூரா நான் பெத்த பிள்ளையா அப்படின்னு. பக்கத்துல ஒரு அண்ணன் சொன்னார், ஏமா ஏமா எல்லா பிள்ளைகளையும் கூட்டி வரியம்மா, பாதியை வீட்டுல விட்டுட்டு வரக்கூடாதாம்மா, அதே கொல்லி எடுத்து உன் கண்ணிலே வைக்க பாதியை விட்டுட்டு தாயா வந்திருக்கேன்னு. அன்றெல்லாம் பெண்கள் வெறும் குழந்தை பெருக்கும் இயந்திரங்களாக இருந்தார்கள். ஆனா இன்னைக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு தவிக்கிற தம்பதிகளுக்கு கூட குழந்தை பேர் பெற்று தருடைய மருத்துவர்களாக சாதிச்சுக்கிட்டு இருக்காங்கய்யா. எனக்கெல்லாம் பொண்ணு பார்க்குற இடங்கள்ல என்ன அட்டூழியம் நடக்கும்யா? பெண்கள் கல்வி தகுதி இல்லாத போது, பெண்கள் வேலைக்கு செல்லாத போது போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கேட்பேன், பொண்ணுக்கு ஆட தெரியுமா, பொண்ணுக்கு பாட தெரியுமா, குட்டிக்கரணை அடிக்க தெரியுமா, பெல்ட்டி அடிக்க தெரியுமா, எந்த கச்சேரிடா சேர்த்து விட போறியன்னு கேட்கறதுக்கு ஒரு நாதியும் கிடையாது. ஏன்? பெண்கள்கிட்ட அன்னைக்கு தகுதி இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க போறப்ப பொண்ணு கேட்குதியா மாப்பிள்ளை கிட்ட, மாப்பிள்ளைக்கு சமைக்க தெரியுமா, மாப்பிள்ளைக்கு துவைக்க தெரியுமா, மாப்பிள்ளைக்கு பாத்திரம் கழுவ தெரியுமா? ஏன்? அவன் சேல்ஸ்மேனா வேலை பார்க்குற அதே கம்பெனியில் அந்த பிள்ளை ஹெச்ஆர் மேனேஜரா வேலை பார்க்குதுன்னு சொன்னா பெண்கள் இன்னைக்கு பணிபுரியனால மதிப்பு எடுத்துக்கிறாங்கய்யா. நீங்க நிறைய இடங்கள்ல பார்க்கலாம், பெண்கள் வந்து ரிசப்ஷன்ல உட்கார வச்சிருப்பாங்க, கஸ்டமர் கேர்கிட்ட பேசுறதுக்கு உட்கார வச்சிருப்பாங்க. ஏன்? சில பேர் நினைக்கிறாங்க பெண்கள்னா அழகு, பெண்கள்னா கவர்ச்சிக்காக. அது கிடையாதுங்கய்யா. பெண்கள் தான் அன்பா பண்பா பரிவா பேசுவாங்க. இதே ஒரு ஆம்பளையால ரிசப்ஷன்ல உட்கார வச்சுப்பாங்க, குருட்டு பூனை விட்டத்துல பாய் வருன்னு பாய்வேன். ஆனா பெண்கள் அப்படி கிடையாதுங்க, ஒரு பணிவு இருக்கும். சாதாரண ஒரு உதாரணம்யா, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் பாருங்கய்யா, ஒரு வாத்தியார் எப்படி பாடம் நடப்பாரு? குட்டி பையில கூப்பிடுங்க வா, தமிழ்ல முதல் எழுத்து என்ன? ஆ. ரெண்டாவது எழுத்து தெரியாது. காதை பிடிச்சி நல்லா திருக்குவார், ஆ ஆ, இதே ரெண்டாவது எழுத்து போன்றுவார். இதே ஒரு டீச்சர் அம்மா எப்படிங்க பாடம் நடத்தும்? இங்கே வா, தமிழ்ல முதல் எழுத்து என்ன? ஆ. ரெண்டாவது எழுத்து தெரியாது டீச்சர். ஒரு சாக்லேட் எடுத்து வாய்க்கிட்ட கொண்டு போங்க, ஆ ஆ, இதுதான் ரெண்டாவது எழுத்து. அப்ப பெண்கள் கிட்ட பண்பு இருக்கும், பரிவு இருக்குங்கய்யா. அதனால வேலைக்கு செல்ற இடங்கள்ல அவங்க சாதிக்கிறாங்க. ஒண்ணும் இல்லையா?
அப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் ரெண்டு ரெண்டு சாக்லேட் வாங்கி தின்னுபிட்டு ஒன்றாம் கிளாஸ் முடிக்கிறப்ப இவ்வளோ பெருசாக ஆயிடுவேன்.
காது காணாம போறதுக்கு சாக்லேட் நல்ல விஷயம் தானங்கய்யா. ஐயா இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தமிழக காவல்துறை காவலன் எஸ்ஓஎஸ் அப்படின்னு ஒரு ஆப் கண்டுபிடிச்சிருக்காங்கய்யா. அதை ஃபோனில் டவுன்லோட் பண்ண சொல்லுங்க உங்க வீட்டு பெண்களை. அவங்க எங்க போனாலும் பாதுகாப்பா இருக்க ஃபோனில் அந்த ஆப் பயன்படுத்தியா நம்ம தான் அதிகமான கவனங்கள் செலுத்தணும். உலகின் வாயை தைத்திடு அல்லது உந்தன் செவிகள் இழுத்து மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகள் மூடுதல் சுலபம் சொன்னா இங்க இருக்க அத்துணை பெண்களுக்கு நான் ஒரே ஒரு அறிவுரை சொல்றேன். யாரு என்ன சொன்னாலும் சரி அதை காதுல போட்டுக்காம நீங்க உங்க வாழ்க்கையில உயரத்துக்கு போனாதான் இந்த சமுதாயம் உங்களை மதிக்கும்னு சொல்லிட்டு இறுதியா சொல்லி முடிவுறேங்கய்யா. நூலு தேவை சேலைக்கு, பெண்கள் போகணும் கண்டிப்பா வேலைக்குன்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டாவதாக வேலைக்கு செல்லும் பெண்கள் என்ற அணியில் பேசுவதற்கு செந்தமிழ்.
ஐயா, அண்ணன் பஞ்செல்லாம் நல்லா தான் பேசினாரு, சேலை வேலை அப்படின்னு. நாங்கள் வேலைக்கு போக மாட்டோம்னு சொல்லலை, வேலைக்கு போகிற இடத்துல சிக்கலை கொடுக்காம இருங்கன்னு தான் சொல்கிறோம் சார். வேலைக்கு போகிற பொண்ணை இந்த சமுதாயம் தூக்கி வச்சு கொண்டாடணும் சார். ஆனால் வேலைக்கு போகிற இடத்துல எப்படிப்பட்ட சிக்கல்களை எல்லாம் இந்த பெண்கள் அனுபவிக்கிறாங்க தெரியுமா சார்? தான் பெத்த புள்ள வேலைக்கு போறான்னு நெஞ்ச நிமித்தி சொல்ல வேண்டிய ஒவ்வொரு அப்பா அம்மாவும் அவ காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டா போதும்னு இன்னைக்கு ஒவ்வொரு அப்பா அம்மாவும் நினைச்சிட்டு இருக்காங்களா இல்லையா சார்? வேலைக்கு போற ஒரு பொண்ணுக்கு வீடு தான் சார் மிகப்பெரிய ஆறுதலையும் அரவணைப்பையும் அன்பையும் கொடுக்கணும். ஆனா அந்த வீட்டில் இருந்தா சார் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஒரு வீட்டில் கணவரும் வேலைக்கு போவார், மனைவியும் வேலைக்கு போவாங்க சார். ஆனால் அந்த கணவர் வேலைக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வேணாலும் வரலாம், எங்கே சுற்றிட்டு வேணாலும் வரலாம், அவர் அந்த மனைவி கேள்வியே கேட்க முடியாது. ஆனால் ஏதோ ஒரு நாள் அந்த பொண்ணுக்கு பஸ் இல்லாமல் போயிருக்கும், இல்லைன்னா ஆஃபீஸில் கொஞ்சம் அதிகமாக வேலை கொடுத்துருப்பாங்க, அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக வரும் சார். இவர் வாசப்படியிலே உட்காந்துருப்பார் சார் சண்டை பிடிக்கிறதுக்கு. இன்றைக்கி இவளை ரெண்டில் ஒன்று பார்க்காம விடக்கூடாது, வேலைக்கு போனதுலேருந்து இவ கொஞ்சம் ஓவராக தான் போகிறா, சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? வந்த உடனே அந்த பொண்ணை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார் சார், எங்கே போயிட்டு வர்ற, யாரு கூட சுற்றிட்டு வர்ற? ஏன் நடுவர் அவர்களே, நீங்களா இருந்தாலும் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நான் கேட்க மாட்டேன்ப்பா.
காரணம் என்னென்னா, வேலைக்கு போகிற பெண்களை நான் உண்மையிலே வாழ்த்தி வழி அனுப்புறதுல மொதல் ஆள் நானாக தான் இருப்பேன். காரணம், ஒரு ஆணுக்கு வேலைக்கு போகிறப்ப அவனுக்கு சிக்கல் ஏற்படுறது இல்லையா? அவனை யாரும் அடித்து போடுறது இல்லையா? அவனை யாரும் திட்டுறது இல்லையா? அவனுக்கு அவன் பாக்கெட்டில் இருக்க பணங்களை பிட் பாக்கெட் அடிக்கிறது இல்லையா? அவன் கழுத்தில் போட்டிருக்க செயினை அத்து அத்துட்டு போகிறது இல்லையா? ஆணுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதே பிரச்சனை தான் பெண்களுக்கும். ஆனால் அதை எதிர்த்து போரிடக்கூடிய சக்தி பெண்களுக்கு வரணும்னா அவங்க வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுல ஆழமான நம்பிக்கை உள்ளவன்.
உங்களை மாதிரி நல்ல மனசு இருக்கவங்க இந்த சமூகத்தில் இருந்தா பெண்கள் வேலைக்கு போறதுல எந்த சிக்கலும் இருக்காதுன்னு தான் நாங்கள் சொல்ல வர்றோம். கவிஞர் வைரமுத்து அவர்கள் அழகா ஒரு கவிதையில சொன்னார் சார், சோலையிலே பிறந்தவளே சுத்தமுள்ள தாமரையே வேலைக்கு போகின்றேன் வெண்ணிலவே கண்ணுறங்கு, அலுவலகம் விட்டு அம்மா வரும் வரைக்கும் கேசட்டில் தாலாட்டு கேட்டபடி கண்ணுறங்கு. என்னால் உனக்கு தாலாட்டு பாட முடியாது, கேசட்டு போடுறேன் அதுல கேட்டுக்கன்னு சொன்னுச்சு அந்த அம்மா. இன்னொன்னு சொன்னுச்சு சார், ஒன்பது மணிக்கு மேல் உன் அப்பா சொந்தமில்லை வேலைக்கு போயிடுவார், ஒன்பது முப்பதுக்கு அம்மாவும் சொந்தமில்லை நானும் போயிடுவேன். கடைசி நாலு வரியில சொன்னார் சார் நம்ம கவிஞர், ஒட்டுமொத்த ஆதங்கத்தையும் திரட்டி தாயென்று காட்டுதற்கும் தழுவி எடுப்பதற்கும் ஞாயிற்றுக்கிழமை வரும் நல்லவளே கண்ணுறங்குன்னு உன் மேல பாசத்தை காட்டுறதுக்கு கூட ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும்னு சொன்னார் சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வேலைக்கு போட பெண்களோட எண்ணிக்கை இரு முப்பத்தி ரெண்டு சதவீதமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதை விட அதிக பெண்கள் படிச்சிருப்பாங்க, அதிக பெண்கள் முன்னேறி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வேலைக்கு போன பெண்களோட எண்ணிக்கை இன்னைக்கு இருபத்தெட்டு சதவீதமாக குறைஞ்சிருக்குன்னா அவங்க வேலைக்கு போகிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதில் இருக்க சிக்கலை தீர்க்கணும்னு தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக செந்தமிழ் மிக சிறப்பாக பேசினாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் கோவா மாநிலத்துக்கு தமிழ் சங்கத்து நிகழ்ச்சி நடத்த போயிருந்தோம். அப்போ ராத்திரி பதினோரு மணிக்கு ஒரு இடத்துல நின்று நின்றுட்டு இருந்தோம். வேலைக்கு போயிட்டு பெண்கள்லாம் பஸ்ஸிலேருந்து இறங்கி வந்து பைக்கில் பின்னால் ஒருத்தர் பின்னாடி உட்காந்து அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் நினச்சோம் யாரா அவங்க வீட்டுக்காரர் தான் வந்து அந்த அம்மாவை பைக்கில் வந்து வீட்டுக்கு கூட்டி போகிறாருன்ட்டு. நான் அடுத்த நாள் பார்த்தேன், வரிசையாக அப்போ ஆண்கள் வந்து ஒரு பதினஞ்சு பேர் பைக்கை வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டதுக்கு கோவாவில் சொன்னாங்க, இங்கே வந்து இது ஒரு கௌரவமான ஒரு பண்பாடுள்ள ஒரு தொழில் இன்னைக்கு ஆண்கள் செய்கிறாங்க. வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய பெண்களை அவங்க வீட்டில் கொண்டு போய் பைக்கில் கொண்டு போய் விட்டுட்டு அதற்குரிய சம்பளத்தை அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. யாருமே இதுவரைக்கும் எந்த கெடுதலும் எந்த விதமான பெண்ணுக்கு ஒரு தொந்தரவும் இதுவரைக்கும் செய்ததாக சரித்திரமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னா பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஒரு கண்ணியமிக்க ஆண்கள் அத்தனை பேர் இருப்பதால் தான் ஒரு பெண் நம்பி அந்த பைக்கில் ஏறி போகிற அந்த பண்பாடு இருக்குது பாருங்க. இன்னைக்கு அந்த நம்பிக்கை ஒரு ஆட்டோவில் ஏறக்கூடிய பெண்ணுக்கோ ஒரு அல்லது ஒரு வாடகை டாக்ஸியில் ஏறக்கூடிய பெண்ணுக்கோ இன்னைக்கு இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அடுத்து பேச வருபவர் அல்மாஸ்.
முப்பதே ஒளிகளுக்குள் முழு உலகம் அளப்பவளே, உன்னை போல் உயிர் மெய்யோடு இயங்குகின்ற மொழி ஏதும் உண்டோ? அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்த்திட்ட நறுங்கனியே, மண்ணுஞ்சிலம்பிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, முந்தைய குபதியார் முத்த சுமேரியத்தார் செந்திருநாவில் சிரித்தவளே, அன்னையே இளங்கண்ணியே, உன்னை வணங்காமல் இருப்பேனா? உன்னை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அவைக்கு வணக்கம். வேலைக்கு பெண்கள் செல்லக்கூடாதுன்னு அந்த அணியிலிருந்து ஒரே ஒருத்தர் பேசியிருக்காரு பேசியிருக்காங்க செந்தமிழ்னு பேர் வச்சுக்கிட்டு. எந்த மண்ணில் நின்று கொண்டு பேசியிருக்காங்க தெரியுமா? சிவகங்கை சீமையினுடைய மன்னருக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று அந்த மன்னர் தவம் இருக்கிறார். விதியின் வசம் பிறந்தது பெண் குழந்தை. பாவாடை கட்டி கையிலே பொம்மை கொடுத்து தாட்டவில்லை, போர் உடை தரித்து போர்வாள் கையில் கொடுத்து சென்று வா மகளே போர் வழகு என்று வேலு நாச்சியாருக்கு போர் வழக்கிய மண்ணிலே ஒற்றை பெண், உலகமே கண்டு வியந்த ஒற்றை பெண். இதுவரையில் எந்த சிறுமியும் அவ்வளவு குறைவான வயதில் அமைதிக்கான நோபல் பரிசை வென்றதில்லை நடுவர் அவர்களே. அந்த பெண்மணிக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்படுகிறது. அந்த பெண்மணியிடம் ஒரு நேர்காணல் நடத்தப்படுகிறது. எப்படி இவ்வளவு துணிவாக தீவிரவாதிகளுக்கு எதிராக போராடினார் போராடினீர்கள் என்று. அந்த பெண்ணிடம் இருந்த ஒளிபெருக்கியை வாங்கி தன் கையில் வைத்துக் கொண்டு அந்த தந்தை சொன்னார், நான் சொன்னேன் என் மகளிடம், இந்த தேசத்தினுடைய பெண்களுக்கு படிப்பு வாங்கித்தர் கல்வியை வாங்கித் தருவது உனக்கான வேலை இல்லை என்று. அப்படி அந்த வேலையை நீ செய்ய போனால், அந்த சமூக சேவையை நீ செய்ய போனால் நிச்சயம் நாம் இறந்து போய்விடுவோம் தீவிரவாதிகளால் சுடப்பட்டு என்று சொன்னேன். அதற்கு என் மகள் என்ன பதில் தெரியுமா சொன்னால், என் மகள் என்ன பதில் தெரியுமா சொன்னால், ஓ தந்தையே, நிச்சயமாக இந்த உலகத்தில் இதைவிட ஆனந்தமான இறப்பு எங்குமே இருந்துவிட முடியாது. என் தேசத்தினுடைய குழந்தைகளுக்கு கல்விக்காகத்தானே நான் போராடுகிறேன் என்றால், அந்த குழந்தை வேறும் யாருமல்ல, மலாலா. மலாலா பதினேழு வயதில் நோபல் பரிசு. நடுவர் அவர்களே, வேலைக்கு செல்வது என்பது இந்தியாவினுடைய கட்டாயமாக்கப்பட வேண்டும். காரணம், எங்கள் ஈரோட்டு கிழவன் தந்தை பெரியார் சொன்னார், இங்கு ஆணும் பெண்ணும் சமம் என்றார். அந்த நிலை வர வேண்டும் என்றால் இங்கு ஆண்களும் பெண்களும் சரிக்கு சமமாக வேலைக்கு செல்ல வேண்டும். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழே இயற்கையை மீட்டெடுக்கக்கூடிய வகையிலே மரங்களை நட்டு அதை பாதுகாத்து இன்று ஏறக்குறைய எனக்கு தெரிந்த ஒரு பகுதியிலே ஆயிரம் மரக்கன்றுகள் மூன்று வருட கன்றுகளாக மாற்றி இருக்கிறார்கள் பெண்கள் என்றால், இதற்கு மேலுமா நான் சொல்ல வேண்டும் இந்த பெண்கள் வேலைக்கு போக வேண்டாம் என்று? வேலூரிலே நாகநதி எனக்கூடிய ஒரு நதி இறந்து போய்விட்டது என்று எல்லோரும் சொன்னார்கள். இருபதாயிரம் பெண்கள் இணைந்து அந்த நாகநதியை மீட்டெடுத்திருக்கிறார்கள். ஆக இறுதியாய் இந்த பெண்கள் வேலைக்கு போவதில் தவறு இல்லை என்று அவர்கள் சொல்லக்கூடாது. வேலைக்கு நிச்சயம் போக வேண்டும். அப்படி வேலைக்கு போகக்கூடாது என்று சொன்னால் அவர்கள் மீது தான் தவறே ஒழிந்து இந்த சமூகத்தின் மீது தவறு கிடையாது. நன்றி, வணக்கம்.